எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது மகாலட்சுமி தாயார் நம்ம வீடுகளுக்கு நிரந்தர வாசம் செய்யும் பொழுது என்றென்றுமே நம்ம வீடுகளில் குடிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், அதிர்ஷ்டம் அடைமழையாய் பொழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் மருதாணி இலை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே மருதாணி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய மங்கள காரியங்கள் அனைத்துமே தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு சில குறிப்பிட்ட நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்க மருதாணி வைக்கக்கூடிய வழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. திருவிழா கொண்டாட்டங்கள் அப்படின்னு சொன்னாலோ இல்லை வீட்டில் விசேஷங்கள் அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பாக மருதாணிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அப்படிங்கிறது செய்கிறோம். அப்படி அந்த மருதாணி வைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டு இருக்குது. அப்படி அந்த நேரத்தில் நம்ம சரியான முறையில் வைத்தோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நமக்கு அதிர்ஷ்டம் அடைமழையாய் பொழியும். மருதாணி செடி வீடுகளில் வைத்திருக்கக்கூடியவங்க எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கணுங்கிறதுக்கு உண்டான தனி விளக்கப்பதிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மருதாணி எப்படி நமக்கு அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கப்பதிவும் இருக்குது. இரண்டு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க அதனுடைய லிங்க் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் எந்த நேரத்தில் மருதாணி இலை அரைத்து நம்ம கைகளில் பூசும் பொழுது அதிர்ஷ்டம் அடைமழையாய் பொழியும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். பொதுவாகவே மருதாணி வைப்பதற்குண்டான கிழமைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்களுமே அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக கருதப்படுது. அதுலேயும் குறிப்பாக இந்த குறிப்பிட்ட கிழமைகளில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம கைகளில் மருதாணி வைத்து கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு திடீர் ராஜயோகம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இப்படி சுகபோக வாழ்வை அருளக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்த சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம கைகளில் மருதாணி பூசிக்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக சுக்கிரயோகமானது ஏற்படும். இது கிழமைகளை பொறுத்த வரைக்கும். இப்போ ஒரு சில குறிப்பிட்ட திதிகளும் நமக்கு அதிர்ஷ்டம் நிறைந்ததாக கருதப்படுது. அப்படி என்ன திதிகள் அப்படின்னு சொல்லி கேட்டால் பஞ்சமி திதி ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா பஞ்சமி அப்படிங்கிறதே வாராகி எண்ணெய்க்கு உகந்த திதி இல்லைங்களா? அதனால இந்த பஞ்சமி திதி நாட்களில் வாராகி எண்ணெயை வழிபட்டு முடித்த கையோட மருதாணி பூசிக்கொண்டோம் அப்படின்னாலே கட்டாயமாக அதிர்ஷ்டம் தேடி வரும். இதுக்கு அடுத்ததாக பெருமாளுக்கு உகந்த திதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தசமி, ஏகாதசி, துவாதசி இந்த குறிப்பிட்ட மூன்று திதி நாட்களில் மருதாணி பூசிக்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைப்பதா நம்பப்படுது. இது திதிகளை பொறுத்த வரைக்கும். ஒரு சில குறிப்பிட்ட நட்சத்திரங்களும் நமக்கு அதிர்ஷ்டமான பலன்களை பெற்றுத்தரும். அப்படி என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பரணி. பொதுவாகவே பரணி அப்படின்னு சொன்னாலே தரணியை ஆளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த பரணி நட்சத்திர நாட்களில் கைகளில் மருதாணி பூசிக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டம் அடைமழையாய் பொழியும். அடுத்ததாக பூர நட்சத்திரம். பூரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது அம்பாளுக்கு உகந்த நட்சத்திரம் இல்லைங்களா? அப்படி அந்த நாளின் பொழுது நம்ம கைகளில் மருதாணி பூசிக்கொள்வது அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். அடுத்ததாக பூராடம். இந்த குறிப்பிட்ட நட்சத்திர நாளின் பொழுது நம்ம கைகளில் மருதாணி பூசிக்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே அனைத்து தெய்வத்தினுடைய ஆசையும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த கிழமைகளில், எந்த திதிகளில், இல்லை எந்த நட்சத்திரங்களில் நம்ம மருதாணி பூசிக்கொள்வதால் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ இந்த குறிப்பிட்ட மருதாணி நம்ம கைகளில் பூசும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட விதிமுறைகள் அனைத்தையுமே கடைபிடிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இந்த மருதாணி அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் இந்த குறிப்பிட்ட நட்சத்திர நாட்கள்லையோ இல்லை கிழமையோ திதியோ நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த நாளானது உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் குறிப்பிட்டு இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நாளின் பொழுது ஏதோ ஒரு நாளை நீங்கள் தேர்வு செய்கிறீங்க, அந்த நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, இல்லை பொதுவாகவே சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு சில தடைகள் பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் மருதாணி பூசும் பொழுது இந்த நாளை தேர்வு செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒருவேளை நம்ம செய்துட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மருதாணி இலையை அரைத்து நம்ம கைகளில் பூசும் பொழுது இயற்கையாகவே ஒரு சிவப்பு நிறம் வரும் பார்த்தீங்களா? அந்த சிவப்பு நிறம் போகிற வரைக்குமே நமக்கு ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் கையாளணும். அதே மாதிரி மருதாணி இலையை நீங்கள் அரைத்து பூசும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட திசையை நோக்கியவாறு வைத்துக்கொள்வது அப்படிங்கிறதும் இன்னும் சிறப்பு. அப்படி என்ன திசை? ஏன்னா ஒரு சிலர் ஏதோ ஒரு திசையில் எப்படியோ உட்காந்து நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மருதாணி பூசிக்கொள்வோம். ஆனால் திசைகளை நீங்கள் கவனம் வைத்துக்கொண்டு அதற்கேற்றாற் போல செயல்படுவது அப்படிங்கிறதும் நமக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். கிழக்கு பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்து நீங்கள் மருதாணி பூசிக்கொள்ளலாம். இல்லை வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்து கூட நீங்கள் மருதாணி பூசிக்கொள்ளலாம். தெற்க கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்கும் பொழுது மருதாணி பூசிக்கொள்ளணுங்கிற ஆசை கண்டிப்பாக உங்களுடைய மனதில் வரும் இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி ஆசை எழுது அப்படின்னு சொல்லும் பொழுது இலைகளை பறிக்கக்கூடிய கிழமைகள் அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டு இருக்குது. அதே மாதிரி பறிக்கக்கூடாத கிழமைகள் அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டு இருக்குது. அது என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே புதன்கிழமை நாட்களில் பறிப்பது அப்படிங்கிறத செய்யலாம். இல்லை நீங்கள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களில் பறிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சோமவாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திங்கட்கிழமைகளும் சிறந்தது. செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இலைகளை பறிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு என்றென்றைக்குமே அதிர்ஷ்டம் வீடுகளில் குடிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இலைகளை பறித்து நீங்கள் அரைக்கும் பொழுதே கூட ஒன்று ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கொள்வது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. நல்ல அடர் சிவப்பை தரக்கூடிய தன்மையும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த கிராம்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக கருதப்படக்கூடிய பொருள் அப்படிங்கிறதால கிராம்பையும் நீங்கள் சேர்த்து அரைப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு பேரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சிலர் வீடுகளில் மருதாணி செடி வைத்திருப்போம். பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க எங்களுக்கு மருதாணி இலை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வராங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக தரலாமா கூடாதா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா இது அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய செடி, இது மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்கக்கூடிய செடி அப்படிங்கிறதால அடுத்தவர்களை பறிக்க விடலாமா அப்படிங்கிற சந்தேகம் கட்டாயமாக நிறைய பேருக்கு இருக்குது. தாராளமாக நீங்கள் மனதார அவர்களுக்கு இலைகளை தானம் செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கிழமைகளை வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்தந்த கிழமைகளில் நீங்கள் பறிப்பது அப்படிங்கிறத மட்டும்தான் செய்யணும். பறிக்கக்கூடாத நாட்களில் நீங்களும் செய்யக்கூடாது. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களை வந்து பறிக்க சொல்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. எப்பயுமே பறிக்கும் பொழுது நம்மளுடைய தேவைக்கு ஏற்றாற் போல இலைகளை பறித்து பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
நிறைய நேரங்களில் இலைகள் நிறைய பறிச்சிருவோம். ஆனால் அதனுடைய பயன்பாடு அப்படின்னு சொல்லும் பொழுது இல்லாமல் போயிடும். அப்படி அந்த மாதிரி ஆகும் பொழுது ஒன்று மருதாணி இலை காய்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது, இல்லை நம்ம தூக்கி எறிவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இரண்டையுமே செய்யக்கூடாது அப்படிங்கும் பொழுது தேவையான அளவு மட்டுமே மருதாணி இலைகளை பறித்து பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே போல் மருதாணி இலைகளை பறிக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு அதை விட்டதுக்கு அப்புறமா தான் நீங்கள் இலைகளை பறிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அக்கம் பக்கத்தில் இருந்து பறிக்கக்கூடியவர்களுக்கும் நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணியை கொடுத்து ஊற்ற சொல்லிட்டு அதுக்கப்புறமா பறிக்க சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மருதாணி செடிக்கிட்ட யார் வந்து இலைகளை பறித்தாலுமே சரி, இப்போ நீங்கள் பறித்தாலோ இல்லை அக்கம் பக்கத்து வீடுகளில் பறித்தாலும் சரி, கண்டிப்பாக பணிவோடு ஒரு நிமிஷம் நின்று உன்னை நான் பறிக்கிறேன், எனக்கு நீ நல்லதை மட்டுமே செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்து இலைகளை பறிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எந்த சாபத்தையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக மருதாணி இலைகளை பறிப்பதற்கு முன்னாடி ஒரு டம்ளர் அளவாவது நம்ம தண்ணீரை விட்டுட்டு அதுக்கப்புறமா பறிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா நமக்கு அதிர்ஷ்டத்தை கொட்டி தரக்கூடிய மருதாணி இலைகளை வைத்து எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யலாம், மருதாணி இலை பறிப்பதற்குண்டான நாள் கிழமைகள் என்ன, எந்த கிழமைகளில் கைகளில் பூசிக்கொள்வதால் அதிர்ஷ்டம் அடைமழையாய் பொழியும் அப்படிங்கிறதுக்குண்டான மருதாணியை பற்றி அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்துமே கட்டாயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவுகள் அனைத்துமே உடனுக்குடனே உங்களை வந்தடையும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.